ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு கலர்ஃபுல்லான சப்பாத்தி தான் பார்க்க போறோம். அம்மா ஃப்ரெண்ட்ஸ், அது நேச்சுரல் கலர்ஸான வல்லாரைக்கீரை அண்ட் பீட்ரூட் வச்சு செய்யற சப்பாத்தி தான் பார்க்க போறோம். இந்த வல்லாரைக்கீரை குழந்தைங்களோட ஞாபக சக்தியை இன்க்ரீஸ் பண்ணும் அண்ட் மூல மண்டலங்கள்லாம் நல்லபடியா வளர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம குழந்தைங்க நார்மலாவே கீரை சாப்பிட மாட்டாங்க, அதுவும் வல்லாரைக்கீரையை கொடுத்தா தலை தெறிக்க ஓடிடுவாங்க. அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ், இதே வல்லாரைக்கீரையை இந்த சப்பாத்தியில மிக்ஸ் பண்ணி நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும். அவங்களால கண்டுபிடிக்க முடியாது, அழகா சாப்பிட்டுடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ள போலாம். இந்த ரெசிபிக்கு ஒரு கட்டு வல்லாரைக்கீரையை வாங்கி நல்லா கிளீன் பண்ணிட்டு வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த வாஷ் பண்ண வல்லாரைக்கீரையை மிக்சி ஜார்ல ஆட் பண்ணி கால் கப்பு தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சதுக்கு அப்புறமாட்ட இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ அரைச்சி முடிச்சதுக்கு அப்புறமாட்ட ஒரு பவுல்ல ஃபில்டர் பண்ணி அந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கோங்க. திப்பியை நீங்க வேற எதுக்காவது யூஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம், பட் இதுக்கு நமக்கு வந்து வெறும் ஜூஸ் மட்டும்தான் வேணும். அடுத்து ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அதோட தோலெல்லாம் நல்லா சீவிட்டு பொடியா நறுக்கி மிக்சி ஜார்ல போட்டு அதையும் நல்லா அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி அது ஜூஸ் எடுத்துக்கோங்க. நீங்க அரைக்கும் போது ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து அரைங்க, இல்லாட்டி பீட்ரூட் அரைக்கிறது கஷ்டமா இருக்கும். அரைச்சதுக்கு அப்புறம் ஃபில்டர் பண்ணி அதையும் எடுத்து தனியா வச்சிடுங்க. அப்புறம் ஒரு மூணு பவுல்ல மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு ஒரு கப்பு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சால்ட் வந்து மூணு பவுல்லையுமே ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை வந்து மூணு பவுலுக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கரை நம்ம எதுக்கு ஆட் பண்றோம் அப்படின்னா இந்த சப்பாத்தியை வந்து சாஃப்டா வச்சுக்கிறதுங்க. இன்ஃபேக்ட் இதுதான் வந்து சீக்ரெட் இன்கிரீடியன்ட். நம்ம சப்பாத்தியை வந்து சாஃப்டா வச்சுக்கணும், நைட்டு வரைக்குமே வந்து ரொம்ப சாஃப்டா வச்சுக்கணும் அப்படின்னா நீங்க வந்து இந்த சுகர் ஆட் பண்ணணும். உங்களுக்கு சுகர் ஆட் பண்ண வேணான்னா பரவாயில்ல, பட் சுகர் ஆட் பண்ணீங்கன்னா இன்னுமே நல்லா சாஃப்டா இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் வந்து மூணு பவுலுக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் வந்து சப்பாத்தி இன்னுமே மாய்ஸ்டா வச்சுக்கும், ட்ரை ஆக விடாது. அதுக்காக தான் நம்ம இந்த ஆயில் ஆட் பண்றோம். அப்புறம் ஒரு பவுல்ல இருக்க மாவுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க வல்லாரைக்கீரை ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜூஸை ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எப்பயும் சப்பாத்திக்கு எப்படி பிசைஞ்சு எடுப்போமோ அதே மாதிரியே பிசைஞ்சு எடுத்துங்க. அது ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஸோ அதனால நல்லா பிசைஞ்சு உருட்டிட்டு ஒரு மூடி போட்டு எடுத்து